Mahanadi new promo Kaveri இருந்துட்டு கண்டிப்பாக விஜய் வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட மாட்டாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நம்பிட்டு இருக்காங்க. மேடம், இங்கே நியூஸில் என்னென்னமோ போயிட்டுருக்கு, இங்கே பாருங்கள், எங்கே என்ன வேணும்னாலும் நியூஸ் பரவட்டும், கண்டிப்பாக எனக்கு என் புருஷன் மேலே நம்பிக்கை இருக்குது, தயவு செஞ்சு நீங்களும் என்னுடைய மைண்டை மாற்றாதீங்கன்றாங்க. சரி ஓகே மேடம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா விஜய்க்கு காவேரி கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கே நடக்கிற விஷயவால் விஜயுமே ஃபோன் எடுக்கிறதுல காவேரிக்கு மனசில் ஒரு பதட்டமும் ஒரு பயமும் இருந்துகிட்ருக்கு. ஒரு வேளை வந்து இங்கே நடக்கிறது எல்லாமே உண்மையாகிடுமோ, எனக்கு என்ன சொல்கிறது என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு காவேரிக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்குது. இங்கே சாரதா இருந்துட்டு இன்றைக்கி காவேரி வீட்டுக்கு வரட்டோடி, வந்து அந்த விஜய் கூட வாழணும்னு தோணுச்சுன்னா அவள் தாராளமாக போய் வாழட்டோன்றாங்க. யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண போகிறதில்ல சரியா, அவள் இங்கே இருக்கிறதுனால தானே ஏகப்பட்ட பிரச்சனை, அவளவே ஒரு முடிவெடுக்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சாரதா முடிவெடுக்கிறாங்க. அம்மா நீ தான் ஒன்று சொல்லிட்டு இருக்கேம்மா, அப்படி அவங்க கூட போனேன்னா பேச மாட்டேன் செய்ய மாட்டேன்ட்டு. ஆமாடி செய்ய மாட்டேன் பேச மாட்டேன்னா என்ன பண்ணலான்றாங்க. அம்மா நீ அப்படி சொன்னா அப்போ காவேரி எப்படிம்மா சந்தோஷமாக வாழுவா? இங்கே பாரு விஜய் இப்போ என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். அப்படி காவேரி தான் வேணும்னு சொன்னாங்கன்னா நீ உன்னுடைய முடிவை மாற்றிக்கணுமா? ஏன்னா காவேரிக்காகவே ஒருத்தர் வாழணும்னு சொல்கிறாரு இல்லை, காவேரிக்காக தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க ரெண்டு பேரையும் நாம தானே ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு கங்கா சில விஷயங்களை சொல்கிறாங்க. அதனால் நான் சொல்கிற மாதிரி தயவு செஞ்சு ஒரு நல்ல முடிவெடுமா, விஜய் எடுக்கிற முடிவால் நீயும் மாறணும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. சாரதா இனி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, விஜய் காவேரியை ஒன்று சேர்த்த போகிறாங்களா அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.